எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்க்கணும்னு எதாவது செஞ்சு எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து செஞ்சாக கேட்டுவாங்க அதே ஃபார்முலாக தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சிகள் இருப்பாங்க திமுக இருக்கணும்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்று ஒன்று சேர்க்கணும் அப்படின்ட்டு பல குரல்கள் அந்த மாதிரி வந்து எல்லாம் ரொம்ப ஆரம்பிச்சு அனைவரும் ஒன்று சேர்க்கணும் தான் திமுக அது அதுக்கான சாத்திய குரல்கள் அது எதிர்கட்சிகளுடைய கடமை அல்லது எதிர்கட்சிகளுக்குரிய ஒரு செயல் திட்டம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த நிமிடம் வரையில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தோடு இருக்கிறது எதிர்கட்சிகள் இன்னும் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தையே எட்டவில்லை திமு அதிமுகவும் பாஜகவும் நாங்கள் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள் ஆனால் அது தொடருமா என்று தெரியாது அதே கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக இன்னும் அது பற்றி எந்த முடிவையும் எடுக்கவில்லை அவர்கள் எந்த அணியில் இருக்கிறார்கள் என்பதை அதிகாரபூர்வமாக அறிவிக்கவில்லை தேமுதிக என்ன செய்யும் என்று யாருக்கும் தெரியவில்லை ஆகவே அவர்கள் இன்னும் ஒரு கூட்டணியாகவே வடிவம் பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை நடிகர் விஜய் அவர்களை அதிமுக கூட்டணியிலே இணைப்பது என்றெல்லாம் செய்திகள் பேசப்படுகின்றன சமூக ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கின்றன அவர் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியிலே அவரும் ஒரு பங்குதாரராக போவாரா அல்லது என்னுடைய தலைமையிலே நீங்கள் வாருங்கள் என்று சொல்லுவாரா தெரியாது எதிர்கட்சிகளிடையே ஒரு ஐக்கியம் உருவாவதற்கு போதிய முகாந்திரங்கள் இல்லை இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக

அவர் அவர் என்ன கான்டெக்ட்டில் சொன்னார் எனக்கு தெரியல அந்த பேட்டி நான் முழுமையாக பார்த்தா தான் தெரியும் ஒருவேளை வந்து இந்தியா கூட்டணி இன்னும் விழிப்பாக இருக்க வேண்டும் வலுவாக இருக்க வேண்டும் என்று தேசிய அளவில் அவர் சொல்லியிருக்கலாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கம் ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கிறது அது இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு வழிகாட்டி வழிகாட்டியாகவும் இருக்கிறது இந்தியா கூட்டணி தேவையான நேரத்தில் பாஜகவுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும் தேர்தலை சந்திப்போம் இந்தியா கூட்டணி கூட்டணி தேசிய அளவிலான ஒரு கூட்டணி அண்மையில் தான் தேர்தல் நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்திருக்கிறது ஓராண்டு தான் நடந்திருக்கிறது அடுத்த பொது தேர்தலுக்கு இன்னும் நான்கு ஆண்டுகள் இருக்கின்றன எனவே இந்தியா கூட்டணி என்பது பிரச்சனைகளின் அடிப்படையில் அவ்வப்போது கூடி செயல்பட வேண்டிய ஒரு கூட்டணியாக மட்டும்தான் இருக்கிறது பாசிச பாஜக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்ப்பதற்காகத்தான் இப்போதைக்கு இந்தியா கூட்டணியின் செயல் திட்டம் தேவைப்படுகிறது தேர்தலுக்கானது இப்போதைக்கு இல்லை ஆனால் இருபத்தி ஆறிலே சட்டமன்ற பொதுத் தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிற சூழலில் இங்கே இருக்கிற இந்தியா கூட்டணியின் அங்கம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாம் வலுவாக இருக்கிறோம் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்